இது வரைக்கும் நீ எங்களுக்கு சின்ன சின்ன இடமா தான் வழிகாட்டியே தவிர உன் தயவுல ஒரு நல்ல பெரிய கிராக்கி மாட்ட சரிப்பா அதை மாட்டேங்குதான் அதெல்லாம் நமக்கு தெரியாது வழி வழியா இருக்கிற பழக்கத்தை நான் சொல்றேன் ஒரு பிள்ளையார் கோயில் கட்டணும்னா அதுக்குள்ள வைக்கிற சிலை எங்கிருந்தோ கொண்டு வந்த தான் இருக்கணும் மாட்டிக்கிட்டா அசிங்கம் மேற்கொண்ட கையில குறுக்க கட்டி கடவி வழியா கூட்டிட்டு இருந்து நாம இந்த கிராமத்துல பெரிய பதவியில இருக்கிறவங்க அதை பார்த்தா முடியுமா கோயில் வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு வர்ற எட்டாம் தேதி கும்பாபிஷேகம் பண்றதுன்னு முடிவாயாச்சு இன்னும் ஒரு வாரம் தானே இருக்கு அதுக்குள்ள புள்ளியார் சிலையா யார் தேடுறது எங்க என்ன தேடுறது நிலையை கொண்டு வந்து கொடுக்கறவங்களுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்துருவோம் நம்ம பிள்ளையார் நிஜமாவே வீரசக்தி படைச்சவர் தான்டா இப்பதான் வேண்டிக்கணும் உடனே வழியை காமிச்சுட்டாரு என்னடா சொல்ற நம்ம கிட்ட தான் அரசு மரத்துக்கு பிள்ளையார் கை வந்து இருக்கிறாரு அவரு கூட்டியா அதிக விட்டுருவோம் எனக்கு பயமா இருக்கிறோம் போடா பைத்தியம் கடவுளை நம்பினோர் கைவிட பட ஏய் பட வர வர உன்னோட மகிமை உனக்கே தெரிய மாட்டேங்குது இன்னைய தேதிக்கும் ஒரு ரேட் எவ்வளவு தெரியுமா ஐநூறு ரூபா நீ இப்படி மார்க்கெட் இல்லாம அம்போன அரசு மரத்த அடியில உட்கார்ந்துருக்கறது எங்களுக்கெல்லாம் அழகியும் வந்துருச்சு ஏன்னா நாங்கெல்லாம் உன்னோட உண்மையான பக்தங்க இல்லையா உனக்கே ஒரு வழிகாட்டுறோம் பாரு புது இடத்துல தினம் பூஜை உண்டா புள்ளியார் சதுர்த்தி அன்னைக்கு கிளையராஜா மியூசிக்கு சிலிக்கு டான்ஸ் உன் பாடி யோகந்தான் அப்புறம் என்ன நீ டாப்லயே போயிடுவ கவலைப்படாத நாங்கெல்லாம் உன்ன அப்பப்போ வந்து கவனிச்சிக்கிறோம் ஏய் சும்மா நிற்கிறீங்களே வெளியே எவ்வளோ பனியாக இருக்குது புள்ளையாருக்கு ஜல்பு பிடிச்சிக்காது துணியை போட்டு முடுங்கடா என்ன துண்டு ஏய் இது என் மூக்குக்கே இவ்வளோ நாறுதே புள்ளையாருக்கு எவ்வளோ பெரிய மூக்கு எவ்வளோ நாறும் துவச்சிட்டு வரக்கூடாது ஆமா யாருக்கும் தெரியாம எடுத்த இடத்துல துவச்சானா இல்லையான்னு பார்த்தா எடுக்க முடியும் ஆபத்துக்கு தோஷம் இல்ல சும்மா மூடுவாஜரை தலைவரே தலைவரே என்னடா

இந்த கிராமத்துல நாங்க எல்லாம் சேர்ந்து இளைஞர்கள் சுய வேலை வாய்ப்பு சங்கம்னு ஒரு சங்கம் வச்சுக்கிறோம் இவங்க எல்லாம் தொண்டங்க சொல்லண்டா ஆமாங்க இவர் தான் தலைவர் தனி பெரும் தலைவர் ஆமா என்னோட பாத்தியா ஹோட்டல் அலங்கா ரசைவ விடுதி எப்படி இருக்குது என் ஹோட்டல இந்த குடிசா ஹோட்டலா யோ பெரிய பெரிய ஹோட்டல் எல்லாம் போட்டு தான் என் காட்டேஜ் சொல்றான் குச்சா கிச்சா கோபம் வரும் எனக்கு அசைவகாரங்களுக்கு ஹோட்டல் அலங்காரு சைவகாரங்களுக்கு ஹோட்டல் கீதா சைவ விடுதி சைவமா இருக்கட்டுமே ஐயாவுக்கு சோத்து போட்டியில பாத்தியா முட்டை பிரியாணி த்ரீ ருபீஸ் மட்டன் பிரியாணி கோழி பிரியாணி ஏழு ருபீஸ் எது பண்ணும் உனக்கு ரெண்டு கோழி பிரியாணி கோழிக்கரை பௌர்ணமி நீங்க என்ன செய்யற சாருக்கு நல்லா ரெண்டு கோழி பிரியாணி வாங்கிக்கிற கோழி ஒன்ன மாதிரி இருக்கணும்டா எலும்பே கூடாது

மேல பார் பங்கால காத்து வருதா அனுபவி பிரியாணி வரும் சாப்பிடு கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் ஜாலியா தூங்குங்க சார் வா சார் டாய் சாருக்கு சூடா டீ கொண்டாடா போலீஸ் ஸ்டேஷன் ஒண்ணும் இல்ல உங்களை பண்ண போறேன் காரணம் விஷயத்த சொல் சார் கையில வழங்க மாட்டு என்ன செக்ஷன் கீழ அரெஸ்ட் பண்ண போற த்ரீ நைன்டி டூ திருட்டு காசு எங்க நடந்தது த்ரீ செவன்டி நைன் பிக் பாக்கெட் என்ன சார் பாக்குற வக்கீல விட எனக்கு நல்ல சட்டம் தெரியும் சார் அவர் பச்சு பச்சு கத்துக்கினாரு போலீஸ் என்ன புச்சு புச்சு நான் கத்துக்கினேன் அவருடைய நல்ல காலம் கோர்ட்ல இருக்கிறாரு என்னுடைய போராத காலம் ரோட்ல இருக்கிறேன் நீ ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசுற மறந்துடாது சார் உனக்கு போலீஸ் ஸ்டேஷனை பத்தி பாதி தான் தெரியும் ஏன்னா நீ லாக் குள்ள போனது இல்ல நான் அங்கேயும் போயிருக்கிறேன் எனக்கு ஃபுல்லா தெரியும் நீ ஏன்டா ரோட்ல போற காரையில நிறுத்துற இந்த ஊர்ல சுத்தி பாக்க என்னடா இருக்கு ஏன் இல்ல தென்னந்தோப்புக்குது வாழத்தோப்புக்குது சவுக்கு தோப்புக்குது இதெல்லாம் சுத்தி பாக்குற இடமாடா சார் இது இருக்கிற ஊர்ல இத்தானே சுத்தி காட்ட முடியும் நீ நம்ம ஊர்ல ஒரு தாஜ்மஹால கட்டு நம்ம ஊர் எஸ்ஐ கட்ட தாஜ்மஹால் சொல்லி அத்தை சுத்தி காட்டுறேன் நானு கார்ல போறவங்க அவங்க வந்து இந்த வசதிகளை கேட்டாங்கடா உனக்கு தான் இங்க தங்குறாங்க வேண்டாம் வெறுப்பா பணமும் தராங்க தெரியுமா சரி சார் இப்ப தலைவருங்க பிறந்த நாள் வருது இந்த கட்சிக்காரங்க எல்லாம் உண்டியில எடுத்துக்கணும் கடை கடையா போய் நன்கூட கேக்குறாங்க

இந்த ஹோட்டல்ல தங்கினது நாங்க உங்களை பயமுடுத்துல ஏன் சொல்றேன்னா நான் கராத்தில பிளாக் பெல்ட் வாங்கினேன் திங்களை பயமுடுத்துருந்தா அப்பயும் நான் உங்களை தனியா சமாளிச்சிருப்பேன் ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி கொடைக்கானல சொர்க்கத்துல என்ஜாய் பண்ணலாம் நினைச்சு கிளம்பினேன் ஆனா முப்பத்தஞ்சு ரூபா செலவுல அத விட அதிகம் கிடைச்சிருச்சு வித்தியாசமா இருக்கலாம் கவனிச்சிட்டாங்க அந்த ஹோட்டல் சொர்க்கத்துல இருந்து லைசன்ஸ் வாங்கிக்கின்னு இங்க கொடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் போறேன் ஏதாவது தேர்ற கேஸா தேடுற எனக்கு தேர்ற கேஸ நீ வாடா ஸ்டேஷனுக்கு சார் நீ ஸ்டேஷனுக்கு வந்து சாட்சி சொல்லிட்டு போக நிறுத்துங்க நிறுத்துங்க வண்டி கொஞ்சம் நிறுத்துங்களேன் என்னப்பா ஐயா பக்கத்து கிராம என் ஊரு உச்சி வெயில பக்கத்து டவுனுக்கு போயிட்டு வரப்ப நாலஞ்சு ரவுடி பசங்க என்ன அடிச்சு போட்டு என் மனைவிய

பால் வியாபாரிங்கிறதுக்கா நீ என்ன செய்யற ஒரு மாட்டை பூச்சா இந்த ரூம்ல கட்டுற மாட்டை கூட இந்த ஜோடித்தால பாலக்கார நான் கண்ணால பாக்கணும் அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் நீங்க பால் வியாபாரிங்கிறதுக்கு அத்தாட்சியா யார் யாருக்கு பால் ஊத்திருக்கீங்கன்னு சொல்ல முடியுமா எத்தனையோ பேருக்கு ஊத்திருக்கன நேத்து கூட ராம்சாமி கோவில்சாமி குப்புசாமி மூணு பேருக்கு பால் ஊத்திருக்கன அப்படியா அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க சுடுகாட்டுல சுடுகாட்டுல ஆமா பா சத்துக்காங்க சத்துட நம்ம பால் ஊத்த முடியும் உயிரோட இருக்கிறவங்களுக்கு ஊத்திருக்கிறியா ஊத்துறாரு ஜெனம் எங்களுக்கு எல்லாம் தரையொரு மனசுக்கு புண்படாம ரெண்டாயிரத்த கரையில கொடுங்க நிறையா குடுத்தா பிரிச்சுக்க சௌரியமா இருக்கணும் அதாவது நாலு பேரா பிரிச்சு என்னன்னா உங்களுக்கு நேரம் மிச்சமாக்குமே அப்ப சொல்றான் எங்க பேங்க்ல கடன் வேணும்னா ரெண்டு பேர் உத்தரவாத கைத்து போடணும் அவ்வளவுதானே பௌர்ணமி பலர் பேரு ரெண்டு பேரும் கைநாட்டு வைக்கிறான் கைநாட்டா படிச்சு உங்க கையிட்டு போடணும் இவங்க படிப்புக்கு என்ன குறைச்சில்ல இவன் நாலாவது மூணு வருஷம் இவன் மூணாவது நாலு வருஷம் இந்த படிப்பு எல்லாம் போறாருப்பா ஐயோ இவன் படிப்பு உள்ளவன் குத்திர முத்திராலதான் கோட்டால போய் மந்திரி சபைல குதிக்கிறான் இத பாருப்பா இதெல்லாம் எங்க பேங்க் சட்ட திட்டங்களுக்கு ஒத்து வராது சொத்து இருக்கிறவ இல்ல சொந்த வீடு இருக்கிறவ ஷூரிட்டி கொடுக்கணும் வீடு இருக்கிறவன் தானே இவனுக்கு ரெண்டு வீடு இருக்கிறேன் எங்க இருக்குது இந்த ஊர்ல பெரிய வீடு பக்கத்து ஊர்ல சின்ன வீடு நாங்க கடன் கொடுத்தா மாட்டு முதுகுல இது எங்க பேங்க்கு கடமானம்னு முத்திர குத்துவோம் மாட்டு முதுகுல தானே நீ தலையில இருந்து வால் வரைக்கும் முத்திர குத்து சாரு எனக்கு நான் மாட்டுக்கு சொந்தக்காரன் யாரு எங்களை கேட்டா நீ முன்ன பண்ண மாடு பாத்துக்கிறியா கட்ட பாச்சாடா நீ வா மாடு பாக்கலாமா வா சார புச்சாடா

இத வீட்டுக்கு எடுத்துட்டு போக வீட்டுல நிறைய பொன் கேக்குதே அது பால் கரோ அத வண்டியில பூட்டி எடுத்துட்டு அதுக்கு தான் இது தேறதுரா நீ மாட்ட இத்தா